நெடுமலைமார் சரம் தொடுத்து, சலசலக்கும் நதிகளுக்கும் கலகலக்கும் விடை கொடுத்து, செம்பருத்தி சுடரெடுத்து தீங்கவிதை சரம் தொடுத்து, பொங்குகடல் மறவர்க்கு போகாத புறம் கொடுத்து, கண்ணளக்கும் நதிகளுக்கும் பண்ணளக்கும் விடை கொடுத்து, மண்ணளந்த தமிழ் மகளை வணங்கி, ஆன்றோரும் ஆன்றோரும் சான்றோரும் அன்பிற்கினிய பெற்றோரும் இந்த உலகத்தை வழிகாட்ட, வழிநடத்த, தாய்நாட்டினை வழிநடத்த நாங்கள் இருக்கின்றோம் என்ற நம்பிக்கையை விதைத்துக் கொண்டிருக்கின்ற வகையிலே இந்த கோடானு கோடி இளைஞர்களின் பிரதிநிதியாக இங்கே சிறிய மலைக்குன்றாக அமர்ந்திருக்கின்ற மாணவ மாணவிகளும் நிறைந்த இந்த அவைக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கங்கள். வள்ளிநாயகம் ஐயா அவர்களுக்கே இரண்டு நிமிடம் என்று சொன்னார்கள். எனக்கு பேசுவதற்கு சற்று தயக்கமாக இருக்கிறது. ஆனால் இவ்வளவு தூரம் டெல்லியிலிருந்து வந்து தமிழக மண்ணை மிதித்த பிறகு தமிழில் பேசாமல் செல்வதா, உணவில்லாமல் செல்லலாம், தமிழில் பேசாமல் செல்லலாமா என்று ஒரு சின்ன ஆதங்கம். ஆகவே பாலாஜி அவர்கள் சொன்னதை போல டெல்லியில் இருக்கின்ற பொழுது எங்காவது ஒரு தமிழ் குரல் கேட்டால் நம்முடைய தலை திரும்பி பார்ப்பதை அதை அனிச்சை செயல் என்று கூட நாம் சொல்லலாம். அந்த அளவிற்கு மொழிக்காக நாம் ஏங்கி நிற்கின்ற காலங்களிலே தமிழ்நாட்டிலே ஒரு விருது கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால் விருது கொடுக்க வேண்டாம், வாருங்கள் என்று சொன்னாலே போதும், வருவதற்கு தயாராக இருக்கின்ற நாங்கள் நீங்கள் கொடுக்கின்ற விருதினை மிகுந்த மிகுந்த பணிவோடு நான் ஏற்றுக்கொள்கின்றேன். பெரியவர்களே, விருது என்பதை இரண்டு விதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, நீங்கள் செய்த சாதனைக்காக உங்களுக்கு கொடுக்கின்ற வெகுமதியாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நான் என்ன நினைக்கின்றேன் என்று சொன்னால், கலைச்செல்வினை இன்னும் செய்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன, நிறைந்த தூரம் நீ கடந்து செல்ல வேண்டிய தூரம் இருக்கின்றது என்பதை எனக்கு சுட்டிக்காட்டுவதற்காக அவர் சொன்னதை போல தோளிலே லேசாக தட்டி கொடுத்து, இதுவல்ல உன்னுடைய உயரம், இதுவல்ல நீ செல்ல வேண்டிய தூரம், உன் உயரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது, நீ கடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கின்றது என்பதற்கு எனக்கு ஒரு நினைவூட்டலாக கொடுக்கின்ற ஒரு விருதாக இதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். சேயோன் ஐயா அவர்களை நான் முதன் முதலாக தெரிந்து கொண்டது கொரோனா நேரத்தில் தான். கொரோனாவிற்கு நன்றி. வானொலியிலே நானும் பல நிகழ்ச்சிகளிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் கூட அந்த குரலிலே இருக்கின்ற செறிவு, தெளிவு, தூய்மை இவை அனைத்தையும் கேட்ட பொழுது நம்முடைய பாலாஜி அவர்கள் சொன்னதை போல அவர் கொரோனா நேரத்திலே ஒரு சின்ன ஒரு உரைக்காக கேட்ட பொழுது மறுப்பதற்கு மனமில்லாமல் சரி என்று சொல்லி நான் அவர்களுக்கு ஒரு ஒரு மணி நேரத்திற்கான ஒரு பேச்சை கொடுத்தேன். அதுதான் ஒரு துவக்கம், அதுதான் புள்ளி. ஆனால் இப்பொழுது இன்று இந்த சாதனையாளர் விருதை பெறுவதில் நான் மகிழ்ச்சி அடைவதை விட ஒரு சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
கடுகை துளைத்து ஏழ் கடலை புகுத்தி குறுக தரித்த குறள் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே வல்லினக்கலை மெல்லினக்கலை என்பதை போல வன்கலை மென்கலை என்று இரண்டு கலைகளோடு அவர்கள் ஆரம்பித்தார்கள். வல்லினம் மெல்லினத்தை சொல்கின்ற இடையினமாக இந்த மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கமும் இந்த தேசிய தொழில்நுட்ப கழகமும் திறந்தநிலை பல்கலைக்கழகமும் இணைந்து வேர்களையும் விழுதுகளையும் இணைக்கின்ற ஒரு புதிய முயற்சியை நீங்கள் ஒரு இடையினமாக செய்திருப்பதை நான் ஒரு கடைக்கோடி மனிதனாக இருந்து ரசித்து மகிழ்கின்றேன். உங்களுடைய பணி என்பது வார்த்தைகளால் நிறைவு செல்ல நிறைவு செய்ய முடியாத ஒரு பணி என்றுதான் நான் கருதுகின்றேன். ஏனென்றால் நம்முடைய ரவிச்சந்திரன், முனைவர் ரவிச்சந்திரன் அவர்களும் பாலாஜி அவர்களும் இரண்டு விஷயத்தை சொன்னார்கள். நாம் நினைக்கின்ற விஷயங்கள் நிறைய நேரம் இங்கு வரை வருகின்றது, தொண்டை வரை வருகின்றது. ஆனால் இந்த வாய்க்கும் இந்த மூளைக்கும் சம்பந்தம் இல்லாமல் போகின்ற காரணத்திற்கு மொழியை ஒரு காரணமாக சொன்னார்கள். நான் நினைப்பது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலே இரண்டு விதமான வாழ்க்கை நாம் வாழலாம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று சொல்கின்ற இந்த வாழ்க்கையிலே எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று வாழ்வது ஒரு விதம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வது இரண்டாவது ரகம். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று வாழ்பவர்கள் வாழ்கிறார்கள், மறைகிறார்கள், நம்மால் மறைக்கப்படு நம்மால் மறக்கப்படுகிறார்கள். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாழ்கிறார்கள், மறைகிறார்கள், நம்மால் மறக்கப்படுவதும் இல்லை, மறுக்கப்படுவதும் இல்லை. ஆகவே நாம் எப்படி வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு வழிகாட்டி இருக்குமேயானால், ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குமேயானால், அதுவும் குறுகச் சொல்லி விளங்க வைக்கின்ற ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குமேயானால், அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழனுக்கு மட்டுமல்ல, இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்குமே அது ஒரு பொதுமறையாக இருக்குமே என்று சொன்னால் அது இந்த திருக்குறள் மட்டுமே என்கின்ற காரணத்தினால் நீங்கள் இந்த உலகத்தில் எங்க பயணம் செய்தாலும் அனைவரும் மெய்சிலிர்க்க சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், உலக பொதுமுறை பொய்யாமொழி புலவர் என்று சொல்கின்றார். இன்றைய காலத்திற்கும் சேர்த்து நம்முடைய பாலாஜி அவர்கள் சொன்னார்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று நாங்கள் விஞ்ஞானிகள் எல்லோரும் எங்களுடைய சிற்றறிவை பிசைந்து நாங்கள் இப்பொழுது எங்களுடைய கனவுகளை பதிவாக்கம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே, இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிலே இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிலே இந்த சமுதாயம் எவ்வளவு தூரம் தன்னுடைய கவனத்தை படிப்பதிலே வைத்திருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு கம்பராமாயணமும் சிலப்பதிகாரமும் பெரிய பெரிய காப்பியங்களாக இருந்த காலத்திலே நாலடியாரும் திருக்குறளும் நான்கடியிலும் இரண்டடியிலும் சொல்லி எல்லாவற்றிற்கும் மேலாக என் அவ்வை கிழவி வந்து ஒற்றை வரியிலே இந்த உலகளந்த பெருமாட்டியாக சொல்லி சென்றார்.
இன்று நாம் அதிகமாக படிக்கின்ற நேரம் குறைந்துவிட்டது. நீளமாக இருக்கின்ற வாக்கியங்களை படிப்பதற்கான பொறுமை நம்மிடத்திலே இல்லை. இதையெல்லாம் புரிந்து கொண்டு அன்றே திருவள்ளுவன் இரண்டே இரண்டடி, இரண்டடி கூட என்று சொல்ல முடியாது, ஒன்னே முக்கால் அடியிலே அனைத்து விஷயங்களையும், இந்த உலகத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களிலும் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளாக சொல்லி சென்ற காரணத்தினால் நாம் இன்று தலைநிமிர்ந்து இந்த உலக அரங்கிலே நிற்கின்றோம். நீங்கள் எந்த அளவிற்கு நம்புகின்றீர்கள் என்று தெரியவில்லை. இந்த உலகத்திலே எப்பொழுதெல்லாம் சவால்கள் தோன்றுகின்றனவோ, அது நம்முடைய அரசியல் சவாலாக இருக்கலாம், புவி சார்ந்த சவாலாக இருக்கலாம், அறிவியல் சவாலாக இருக்கலாம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான சவாலாக இருக்கலாம். எப்பொழுதெல்லாம் சவால்களுக்கு உங்களுக்கு விடை தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் திருக்குறளை எடுத்து அந்த புத்தகத்தை விரித்து நீங்கள் படித்தால் அங்கு உங்களுக்கான ஒரு நிச்சயமான போதனை இருக்கும். ஆகவேதான் உலகத்திலே சொன்னார்கள், இந்த பிறவியாகிய பெருங்கடலிலே நாம் எங்கு செல்வது என்று தத்தளிக்கின்ற பொழுது, இதோ நான் இருக்கிறேன் வா, இதோ நான் இருக்கிறேன் வா என்று இரு கரம்